அம்மன் உலக உயிர்களை காப்பதற்காக அவதரித்த தினமே ஆடிப்பூரம் ஆகும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்று விரதம் இருந்து அம்மனை வழிபட்டு கோவில்களில் பிரசாதமாக தரும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண வரமும் குழந்தை வரமும் நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் வழிபடுபவர்களுக்கு பலன் தரக்கூடிய சிறப்புக்குரிய விரதமாக ஆடிப்பூர விரதம் அமைந்துள்ளது. ஆடிப்பூரத்தில் திருமணம் கைகூடுவதற்கு அம்மனை வழிபட்டால் அடுத்த ஆண்டு திருமணம் நடைபெற்று தம்பதியாக அம்மன் முன் நிற்பீர்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி அம்மனை வழிபட்டால் அடுத்த வருடம் குழந்தையோடு அம்மன் பாதத்தில் நிச்சயம் குழந்தையை வைப்பீர்கள். அந்தளவிற்கு அம்மனின் அருளை பரிபூரணமாக பெற்றுத் தரும் நாள் இந்த ஆடிப்பூரம். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அம்மனை தவறாமல் வழிபடுங்கள். மனக்குறைகள் எதுவாக இருப்பினும் தாயை தவறாமல் பற்றிக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.